பவர் ஷட் டவுன்ல வீட்டில் ஒரே புழுக்கமா இருக்கேன்னு வெளியே காத்து வாங்க போன பூசாரி வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கோவில் கொடை விழா முன்விரோதம் தான் நடந்த படுபயங்கரத்திற்கு காரணமா?
திருச்செந்தூர் ஆறுமுக சாலையில் உள்ள சோதனைச் சாவடி அருகிலிருந்த சுடலை மாடன் கோவில் அன்று காவல்துறையினரின் முழு கட்டுப்பாட்டிற்குள் இருந்தது. சில மணி நேரத்திற்கு முன்பாக இதே கோவிலில் பூசாரியாக பணியாற்றி வந்தவரை ஒரு கும்பல் துள்ள துடிக்க வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பி சென்றுள்ளது. கொல்லப்பட்டவர் ஐம்பத்து நான்கு வயதான முருகேசன். ஆறுமுக நேரியில் உள்ள பெருமாள்புரத்தைச் சேர்ந்தவர். இவர் சுடலை மாடன் கோவிலின் பூசாரியாக மட்டுமின்றி அகில பாரத ஹிந்து மகாசபாவின் ஒன்றிய நிர்வாகியாகவும் இருந்துள்ளார். முருகேசனுக்கு திருமணமாகி மனைவி மற்றும் மூன்று பிள்ளைகள் உள்ளனர். சம்பவம் நடந்தன்று அப்பகுதியில் பவர் ஷட் டவுன் அறிவிக்கப்பட்டிருந்த காரணத்தால் முருகேசன் காத்து வாங்குவதற்காக மாடன் கோவிலுள்ள மரத்தடிக்கு சென்று ஓய்வெடுத்துள்ளார். மாலை சுமார் மூன்று மணியளவில் மனைவியை செல்போனில் தொடர்பு கொண்ட முருகேசன் தனக்கு குடிக்க தண்ணீர் கொண்டு வருமாறு கேட்டுள்ளார். இதையடுத்து முருகேசனின் மனைவி சம்பவ இடத்திற்கு குடிநீரோடு சென்று பார்த்தபோது அங்கு கணவர் உடல் முழுவதும் இரத்த காயத்தோடு பிணமாக கிடந்ததை பார்த்து அதிர்ந்து போய் உள்ளார். சம்பவ இடத்திலிருந்து உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்த காவல்துறையினர் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். அதில் கடந்த வருடம் நடந்த கோவில் கொடை விழாவின் போது முருகேசனுக்கும் மாற்று சமூகத்தைச் சேர்ந்த இசக்கிமுத்து என்பவருக்கும் வாக்குவாதமாகி அது கைகலப்பில் முடிந்தது தெரிய வந்திருக்கிறது. அதோடு முருகேசன் ஊர் முன்னிலையில் இசக்கிமுத்துவை அடித்து அவமானப்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்திற்கு தக்க பதிலடி கொடுக்க காத்திருந்த இசக்கிமுத்துவும் அவருடைய ஆதரவாளர்களும் சம்பவம் நடந்தன்று மாடன் கோவில் மரத்தடியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த முருகேசனை கொலை ஆயுதங்களோடு சுற்றி வளைத்துள்ளனர். அவர்களிடமிருந்து தப்பிக்க வழியின்றி வசமாக சிக்கிக் கொண்ட முருகேசனை அந்த கொலை கும்பல் சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி சென்றுள்ளது. நடந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக இருந்த இசக்கிமுத்து மற்றும் அவருடைய கூட்டாளிகள் மூன்று பேரை கைது செய்துள்ளனர். அவர்களிடம் கொலைக்கு வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்கிற கோணத்திலும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.